METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். அஜித் மகனும் சிவகார்த்திகேயன் மகளும் அடடே வேற மாதிரி இருக்கேப்பா இவங்க ஆட்டம். நடிகர் அஜித் குமார் தற்போது கார் ரேஸில் கவனம் செலுத்தி வருகிறார். இவரது 64வது படத்திற்கான தயாரிப்பாளரை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாக கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு பேச்சு ஓடிக்கொண்டு இருக்கிறது. இப்படி இருக்கும்போது அஜித் மகன் ஆத்விக் அஜித்குமார் மற்றும் சிவகார்த்திகேயன் மகள் ஆராதனா சிவகார்த்திகேயன் கால்பந்து விளையாடும் வீடியோ வெளியாகியுள்ளது. மேலும் அவர்கள் விளையாடுவதை நடிகையும் அஜித்தின் மனைவியுமான ஷாலினி, அதே போல சிவகார்த்திகேயனின் மனைவி ஆர்த்தி ஆகியோர் ஒன்றாக அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நடிகர் அஜித் குமார் மற்றும் நடிகர் சிவகார்த்திகேயன் ஆகியோர் மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இவர்களின் குடும்பத்தினரும் நெருக்கமாக இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு IPL போட்டி நடைபெற்ற போது கூட அஜித்குமார் தனது குடும்பத்தினருடனும் சிவகார்த்திகேயன் தனது குடும்பத்தினருடனும் இணைந்து சென்று போட்டியை பார்த்தார்கள். இவர்களின் இந்த சந்திப்பு தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் இணையத்தில் வேகமாக பரவின. இது மட்டுமல்லாமல் அவ்வப்போது அஜித்குமார் மற்றும் சிவகார்த்திகேயன் சந்தித்துக் கொள்வதும் நிகழ்கிறது. அந்த வகையில் இவர்கள் இருவரும் அவர்களின் குடும்பத்தினரும் நெருக்கமாகவே உள்ளனர். இப்படி இருக்கையில் அஜித்குமாரின் மகன் ஆத்விக் அஜித்குமார் ஏற்கனவே விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் உடையவர் என்று பலருக்கும் தெரிந்ததே. கால்பந்து, ஓட்டப் போட்டி, தொடர் ஓட்டம், கிரிக்கெட் என பலவற்றிலும் அவருக்கு ஆர்வம் உள்ளது. தனது அப்பா அஜித்தை போல கார் ரேஸிலும் ஒரு கண் இருக்கத்தான் செய்கிறது. சில மாதங்களுக்கு முன்னர் கூட ஆத்விக் அஜித்குமார் சிறிய ரக ரேஸ் கார் ஓட்டினார். இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையத்தில் வேகமாக பரவியது. ஆத்விக் அஜித்குமாரை பொறுத்தவரையில் அவருக்கு அதிக ஆர்வம் கொண்ட விளையாட்டு என்றால் அது கால்பந்து தான். இப்படி இருக்கையில் அஜித்குமாரின் மகன் கால்பந்து விளையாடும் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அதே போல நடிகர் சிவகார்த்திகேயனின் மகள் ஆராதனா சிவகார்த்திகேயனும் கால்பந்து விளையாட்டில் கோல் கீப்பராக விளையாடி வருகிறார். இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. ரசிகர்கள் பலரும் இந்த வீடியோவை பார்த்து வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். சிவகார்த்திகேயன் நடிப்பில் வரும் பொங்கலுக்கு பராசக்தி படம் வெளியாக உள்ளது. படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.